وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين. الحمد لله رب العالمين. எல்லா புகழும் ஏக வல்லவனாம் அல்லாஹுக்கே உரித்தாக. சலவாத்தும் சலாமும் சங்கை மிக்க எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் கிளையார்கள், தோழர்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், வலிமார்கள், உலக முஸ்லிம்கள் அனைவரின் மீதும், குறிப்பாக இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பேரருளும் பேருபகாரமும் என்றென்றும் நிரந்தரமாக நிலவட்டுமாக. சங்கைக்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியார்களே, கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அல்ஹம்துலில்லாஹ் இருபத்தி ஆறு நாட்களாக குர்ஆனை ஓதி இன்று இருபத்தி ஏழாவது நாளாக குர்ஆனை அதாவது முடிக்கக்கூடிய அந்த தருவாயில் நாமெல்லாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த இருபத்தி ஏழு நாட்களும் ஒரே இடத்தில் ஜமாத்தோடு சேர்ந்து தொழுதவர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய பெரும் பாக்கியம் குர்ஆன் முழுவதையும் காதால் கேட்கக்கூடிய பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒவ்வொரு ரமலானினுடைய பழக்கமும் என்னவென்று சொன்னால், நபி அவர்கள் ரமலான் வந்துவிட்டால் அதுவரை இறக்கப்பட்ட குர்ஆனுடைய வசனங்களை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே ஓதி காட்டுவார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி அவர்களுக்கு ஓதி காட்டுவார்கள். இவ்வாறு ஓதுதல், கேட்குதல் இந்த ரெண்டையும் அமலாக செய்வார்கள். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரியக்கூடிய அந்த காலகட்டத்தில் நபி அவர்களுக்கு குர்ஆனை இரண்டு முறை ஓதி காட்டினார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே இரண்டு முறை ஓதி காட்டினார்கள். இங்கே நாம் சொல்ல வரக்கூடிய விஷயம் என்னவென்றால், ரமலானில் குர்ஆனை ஓதுதல், கேட்குதல் இந்த ரெண்டுமே நபி அவர்கள் பின்பற்றிய சுன்னத். அந்த வகையில் ஏதோ ஒரு இடத்துல போய் இருபது ரக்கா தொழுதோம், அதை ஒரு அரை மணி நேரத்தில் தொழுது முடித்தோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் எவ்வளவு நேரமானாலும் பரவாயில்லை, குர்ஆன் முழுவதையும் ஓதக்கூடிய ஒரு இடத்திற்கு சென்று தவறாமல் அதை பின்பற்றி தவறாமல் அதை கேட்டு தொழக்கூடிய ஒரு பாக்கியத்தை நாம் உருவாக்கி கொண்டது அல்லாஹ் நமக்கு கொடுத்த ஒரு பெரிய பேரருள். அந்த வகையில இன்றைக்கு இருபத்தி ஏழாவது நாளாக குர்ஆனை ஹத்தம் செய்யக்கூடிய அந்த நாளிலே நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். வல்லுஹா சூராவிலிருந்து இன்று ஓதப்படும் இன்ஷா அல்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஆரம்ப காலகட்டத்தில், நபித்துவம் கிடைத்த ஆரம்ப காலகட்டத்தில் நபியவர்கள் அனுபவித்த சிரமங்கள் கொஞ்ச நஞ்சமல்ல, மிக அதிகமான சிரமங்களை மேற்கொண்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் ஹலகல் இன்சான மின் அலக் இக்ரா வரப்புக்கல் அக்ரம் அல்லதி அல்லம பில் கலம் அல்லமல் இன்சான மாலம் யஅலம். இந்த ஐந்து வசனங்களை அல்லாஹ் முதன் முதலாக அருளினான். முதன் முதலாக இந்த ஐந்து வசனங்களை அருளினான் அப்படின்னு சொன்ன உடனேயே நம்ம இதை சாதாரண ஒரு விஷயம் மாதிரி ஒரு நிகழ்வாக நம்ம நினைக்கிறோம். ஆனால் நபி அவர்களுக்கு வழங்கப்பட்ட இந்த ஐந்து வசனங்களின் நிலையிலே அவர்களுக்கு ஏற்பட்ட சிரமம் கொஞ்சம் நஞ்சமல்ல, மிகப்பெரிய சிரமம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் அந்த நேரத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அசல் உருவத்தை காட்டினான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இரண்டு முறை மட்டும்தான் நபி அவர்களுடைய கண்களுக்கு அசல் உருவத்திலே தென்பட்டார்கள். பிரமாண்டமான உருவம், அதை பார்த்தால் திடுக்கம் ஏற்படக்கூடிய அளவுக்கு பிரமாண்டம். நடுநிசி நேரம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருகிலே யாரும் இல்லை. மலையினுடைய உச்சியிலே இருக்கக்கூடிய ஹீரா என்ற குகையிலே, ஜபலுன் நூர் என்ற அந்த மலையிலே நபி அவர்கள் காபாவை பார்த்து தியானம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்தில் திடீரென்றார் போல சத்தங்களோடு ஒரு பேரொளி அங்கே தோன்றுகிறது. நபி அவர்கள் அதை கூர்ந்து பார்க்கிறார்கள். பிரம்மாண்டமான உருவம், பூமிக்கும் வானத்துக்கும் மத்தியிலே அப்படியே நெடி, அதான் உயர்ந்த ஒரு உருவமாக பேரொளியாக காட்சியளித்த அந்த உருவம் நபி அவர்களை நெருங்கி வந்தது. நெருங்கி வந்து நபி அவர்களை அண அரவணைத்து அப்படியே அணைத்து இருக்க கட்டி கொண்டு ஓதுவீராக என்று சொன்னது. அவர்கள்தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்.
மூன்று முறை ஓதுவீராக என்று சொல்லியும் நபி அவர்கள் ஓதவில்லை, எனக்கு ஓதி பழக்கமில்லையே என்று கூறுகிறார்கள். கடைசியாக அல்லாவே இறக்கி வைத்த அந்த வசனங்களை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். இக்ரா, ஓதுவீராக, பிஸ்மி ரப்பிகல்லதி ஹலக், அனைத்தையும் படைத்த அந்த அல்லாஹ் அவனுடைய திருநாமத்தை கொண்டு ஓதுவீராக. ஹலக்கல் இன்சான மின் அலக், அந்த அல்லாஹ் தான் மனிதனை சதைக்கட்டியிலிருந்து படைத்தான். ஹலக்கல் இன்சான மின் அலக் இக்ரா வரப்புக்கல் அக்ரம். இக்ரா ஓதுவீராக, வரப்புக்கல் அக்ரம், உம்முடைய இரட்சகன் மிக கண்ணியமானவன். அல்லதி அல்லம பில் கலம், அவன்தான் பேனாவை கொண்டு உங்களுக்கு கற்றுக் கொடுத்தான். அல்லமல் இன்சான மாலம் யாலம், மனிதன் அறியாதவற்றையெல்லாம் அந்த அல்லாஹ் தான் கற்றுக் கொடுத்தான் என்று அல்லாஹ் சொல்கிறான். இங்கே கவனிக்க வேண்டிய விஷயம் ஓதுதல். எந்த காரியமாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய திருநாமத்தை கொண்டு செய்தல், அவனுடைய படைப்பினங்களை சிந்தித்தல். உலகத்திலே நாம் பெற்றிருக்கக்கூடிய எவ்வளவு பெரிய செல்வமாக இருந்தாலும் எல்லா செல்வங்களிலும் மிகப்பெரிய செல்வம் நாலேஜ், கல்வி. அந்த கல்வியை பற்றி அல்லாஹ் சொல்கிற போது உமையுத்தில் ஹிக்மத்த ஃபகத் ஊத்திய கைரன் கதீரா, யாருக்கு அந்த மெஞ்ஞானம் வழங்கப்பட்டதோ, அந்த கல்வியிலேயே அல்லாஹ்வோடு இணைத்து வைக்கக்கூடிய அந்த மெஞ்ஞானம் என்ற கல்வி யாருக்கு வழங்கப்பட்டதோ அவர்களுக்கு நிறைய நலவுகள் கிடைத்த மாதிரி என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். ஆக ஒரு மனிதனுக்கு வழங்கப்பட்ட செல்வங்களிலே பெரிய செல்வம் கல்வி ஞானம். அதை வைத்துதான் மனிதன் சிந்திக்க முடியும், அதை வைத்துதான் மறுமையை அந்த மனிதன் வெற்றிகரமாக அடைய முடியும். எனவேதான் அந்த கல்வியை அல்லாஹ் தஆலா உயர்ந்ததாக சொல்கிறான். இந்த ஐந்து வசனங்களிலே, குர்ஆனிலே இறக்கப்பட்ட முதல் ஐந்து வசனங்களிலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மனித இனம் வெற்றிகரமாக வாழ வேண்டும் என்றால் குர்ஆனை ஓத வேண்டும், குர்ஆனை ஓத வேண்டும். எந்த காரியமாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய திருநாமத்தோடு இணைத்து அதை பார்க்க வேண்டும் என்ற அழகான உபதேசத்தை அல்லாஹ் நமக்கு சொல்லித் தருகின்றான். கண்ணியமானவர்களே, இதிலே மனிதனை அல்லாஹ் எப்படி படைத்தான் என்பதை பற்றியும் சொல்கிறான். எனவே மனிதன் தனக்கு கிடைத்த நியாமத்துகளை கொண்டு ஆணவம், அகங்காரம், மமதை, தலைக்கணம், பெருமை அடிப்பானையானால் அவன் நினைத்து பார்க்க வேண்டும், நான் ஒரு காலத்தில் இப்படித்தான் இருந்தேன் என்று. இதைத்தான் அல்லாஹ் நமக்கு சொல்லித் தருகிறான். மின் அலக், மின் அலக் என்று சொன்னதின் மூலம் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? ஒரு சதை கட்டி, சாதாரண சதை கட்டி, அது ரெண்டு மாசத்துல அல்லது ஒன்றரை மாசத்துல அது உளுந்திருந்தா அபார்ஷன், அதுக்கு ஒரு அடையாளமே சொல்ல முடியாது, அதுக்கு ஒரு பேரே சொல்ல முடியாது.
இப்ப அப்படிப்பட்ட ஒரு நிலையை விட்டும் அல்லாஹ் படிப்படியாக நம்மை வளர்த்து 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 பாதுகாத்து கடைசியாக லக்கத் ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்சனி தக்வீம், உலகத்திற்கு நாம் வரும்போது எப்படிப்பட்ட ஒரு படைப்பாக அல்லாஹ் நம்மை படைத்தான்? அழகிய உருவம். சுப்ஹானல்லாஹ். நாம உருவத்திலேயே குழந்தைகளாக இருக்கும்போது அந்த குழந்தைகளை பார்ப்பது ஒரு அழகு, அது ஒரு பெரிய செல்வம். இதை அல்லாஹ் சொல்கிறான், லக்கத் ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்சனி தக்வீம். ஆக அந்த மனிதன் அழகிய உருவத்தோடு படைக்கப்பட்டிருக்கிறான். ஆனால் அந்த மனிதன் தன் அழகிய உருவத்தை பற்றி நினைத்து பார்க்கும்போது அல்லாஹ்விடத்திலே இப்படி கேட்க வேண்டும், அல்லாஹும்ம ஹஸ்ஸின் ஹுலுகி கமா ஹஸ்ஸன் தகல்கி. கண்ணாடி பார்த்து நம்ம நம்மை அலங்கரிச்சுக்கிற போது ஓத வேண்டிய துவா என்ன? நம்ம அப்படியே நம்மளுடைய அழகுல மயங்கி அப்படி போய் கண்ணாடியில் இருந்துக்கிட்டு இங்க ஒரு தொடை இங்க ஒரு தொடை பவுடர் கொஞ்சம் போட்டுக்கிட்டு எல்லா அலங்காரமும் பண்ற நேரத்துல அல்லாஹ்வை மறந்து நிக்கிறோம்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இல்ல, என் அழகை எப்படி படைத்தாயோ, என் உருவத்தை எப்படி அழகாக்கினாயோ இறைவா, என் குணத்தை அவ்வாறே நீ அழகாக்கு என்று துவா செய்வீர்களாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார். இந்த அதிர்ச்சிகரமான அந்த நிகழ்ச்சி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நடந்தது. அதுக்கு பின்னால அந்த நடுநிசி நேரம் என்று கூட பார்க்காமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்திலிருந்து விரண்டு ஓடுகிறார்கள் மக்கா நகரத்தை நோக்கி. இது ஒரு சாதாரண நிகழ்ச்சியாக தான் சொல்றோம். இன்னைக்கு போய் யாராவது நல்ல வாலிபர்களா இருக்கக்கூடியவங்களை என்ன செய்யுங்கன்னு சொன்னா, போற இடத்துல இன்ஷா அல்லாஹ் ஒரு சமயத்துல அந்த ஹீரா குகையினுடைய ஜபல் நூர் என்ற அந்த மலையில ஹீரா என்ற அந்த குகை இருக்கு பத்தியலா, அதுல ஏறுறதுக்கு முயற்சி பண்ணி பாருங்க. குறைஞ்சபட்சம் ஒன்றரை மணி நேரம் ஆகும் ஏறுறதுக்கு, கால் கடுத்து போயிடும். கொஞ்சம் ஒரு நாற்பத்தஞ்சு வயசை தாண்டினவங்களாம் ஏறுறது கஷ்டம். நம்ம நாட்டு உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் ஒரு நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலேயெல்லாம் மேலே ஏறுறது கஷ்டம். ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால போகும்போது நம்மெல்லாம் ஏறணும். இந்த தடவை சில நம்ம ஃபேமிலியில உள்ளவங்க வந்தாங்கிறதுக்காக வேண்டி போய் காட்டிட்டு வரலான்னு போனா ஏறி அந்த படிக்கட்டே அடையில அதுக்கடையில மூச்சு வாங்க ஆரம்பிச்சிச்சு. இறங்கி வந்தாச்சு, நான் போறேன் ரூமுக்கு போறேன், நீங்க ஏறிட்டு வாங்க அப்படின்ட்டு அந்த வாலிபர்களை விட்டுட்டு வந்தாச்சு. அப்படிப்பட்ட நிலையில அந்த ஹீரா குகையிலிருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவிற்கு ஒரு அச்சத்தோடும் திடுக்கத்தோடும் இறங்கி ஓடி வந்திருப்பார்கள். கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கையினுடைய வெற்றிக்கு மகத்தான காரணம் அவருடைய மனைவி. அவருடைய மனைவி முக்கியமான காரணம். எல்லா நிலைகளிலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட அற்புதமான மனைவி ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா.
கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒவ்வொரு வாரமும் ரெண்டு மூன்று நாட்களுக்கு ஒருக்கா என்ன செய்வாங்களாம், தன்னுடைய பாத்திரத்துல சாப் சாப்பாடு சமைச்சு நபி அவர்களுக்கு எடுத்துட்டு போவாங்களாம். நடுநிசி நேரத்துல போவாங்களாம், பன்னெண்டு மணிக்கு மேல. பகல்ல போகலாமே அப்படின்னு யாராவது கேட்டா சொல்லுவாங்களாம், என் கணவருக்காக நான் இப்படி கஷ்டப்படுறேன் அப்படின்னு யாராவது என்னை பார்த்து கேவலமா பேசிடக்கூடாது, என் கணவரை கேவலமா நினைச்சிடக்கூடாது, அதனாலதான் நான் மறைஞ்சு மறைஞ்சு போறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இரவு நேரத்திலே, இருட்டான நேரத்திலே, நடுநிசி நேரத்திலே அந்த மலையை ஏறி கடந்து உச்சிக்கு போகிறார்கள் என்றால் ஹதீஜா அம்மையாருடைய அந்த நேரத்தினுடைய வயசு என்ன? அந்த நேரத்தில் நபி அவர்களுடைய திருமணம் முடிக்கும் போது, நபி அவர்களை திருமணம் முடிக்கும் போது நபி அவர்களுக்கு இருபத்தஞ்சு, ஹதீஜா அம்மையாருக்கு நாற்பது. நபி அவர்களுக்கு நபி பட்டம் கிடைக்கிற அந்த நேரத்தில், அதுக்கு முன்னால நபி அவர்களுடைய வயசு என்ன? நாற்பது. அப்படின்னா எத்தனை வயசு? இருபத்த பதினஞ்சு வயசு வித்தியாசம், பதினஞ்சு வயசு கடந்து வந்திருக்கிறாங்க. அப்ப நாற்பதுல பதினஞ்சு சேர்த்தா ஐம்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு. ஐம்பத்தஞ்சு வயசுல அந்த அம்மையார் ஒவ்வொரு வாரத்திலையும் குறைஞ்சது ஒரு தடவையாவது உச்சிக்கு ஏறி போய் நபி அவர்களை கவனிச்சுட்டு அவங்களுக்கு உணவு கொடுத்துட்டு வர்றாங்கன்னு சொன்னா அவருடைய தியாகத்தை கொஞ்சம் நினைச்சு பாருங்களேன். அப்போல்லாம் படிக்கட்டுலாம் இல்லை. இப்போவாது இந்த பாகிஸ்தானிகள்லாம் சேர்ந்து என்ன செஞ்சிருக்கிறாங்க, அந்த மலைகளை கொஞ்சம் லேசு லேசா அந்த லேசு அதை கொத்தி விட்டு படிக்கட்டு மாதிரி ஒரு அமைப்பு உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. அன்னைக்கு அப்படி ஒரு சூழ்நிலையெல்லாம் கிடையாது. அவ்வளவு பெரிய தியாகம். நபி அவர்கள் வந்த உடனே அவர்களை படுக்க போட்டு அவருடைய நெத்தியில கையை வச்சு போத்தி விட்டு, கவலைப்படாதீங்க, அல்லாஹ் உங்களை கைவிட மாட்டான், நீங்க ரொம்ப புனிதமான மனிதர். நபித்துவம் கிடைக்கிறதுக்கு முன்னாலே பேசுறாங்க அவங்க மனைவி, நீங்க சாதாரணமான அருளை, லா யக்ஸீக் அல்லாஹு அபதா, அல்லாஹ் உங்களை ஒருபோதும் கேவலப்படுத்த மாட்டான். காரணம், நிச்சயமாக நீங்கள் ஏழைகளுக்காக உழைக்கிறீர்கள், இனபந்துக்களை ஆதரிக்கிறீர்கள், கடனாளிகளுடைய கடனை போக்குகிறீர்கள், பசித்தவர்களுக்கு உணவு கொடுக்கிறீர்கள், எல்லாமே சுயநலம் இல்லாத பொதுநலத்தில் ஈடுபடக்கூடிய உங்களை அல்லாஹ் ஒருபோதும் கேவலப்படுத்த மாட்டான். உங்களை நிச்சயமாக அல்லாஹ் மதிப்போடு தான் வைத்திருப்பான். இது ஏதோ ஒரு உங்களுக்கு நல்லதுக்கு தான் இது நடந்திருக்குது, கவலைப்படாதீங்கன்னு சொல்லி ஆறுதல் சொல்லி அடுத்த நாள் விடிஞ்ச உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கூட்டிக்கிட்டு வேதம் படித்த ஒரு மனிதராக இருந்த வரக்கா என்று சொல்லப்படக்கூடிய அந்த மனிதரிடத்திலே சென்று கேட்ட உடனே, அந்த விஷயத்தை கேட்ட உடனே அந்த வரக்கத்து இப்னு நௌஃபல் என்ற எண்பது வயதை தாண்டி அந்த மனிதர் சொன்னார், உன்னிடத்திலே வந்த அந்த நாமூஸ் என்று சொல்லப்படக்கூடியவர் யார் தெரியுமா? ஜிப்ரீல். அது முந்தைய வேதங்கள்ல வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துக்கு நாமூஸ் சொல்லப்படும்.
அந்த மாதிரி அப்ப அந்த ஜிப்ரீல் தான் உன்னிடத்திலே வந்திருக்கிறார்கள். ஜிப்ரீலை பொறுத்தவரை நபிமார்களை தவிர மற்ற யாருக்கும் வரமாட்டாங்க. நபி ஆக நீங்க தான் இருக்கக்கூடிய நபிமார்கள்லேயே கடைசி நபியாக அனுப்பப்பட்ட ஒரு பாக்கியத்தை பெற்றிருக்கிறீர்கள். ஒரு நேரம் வரும், இந்த மக்கா நகரத்திலே உங்களுடைய நபித்துவத்தை கூறுகின்ற அந்த நேரத்தில் இந்த மக்கள் எல்லாம் சேர்ந்து இந்த ஊரை விட்டு உங்களை துரத்துவார்கள். உங்களுக்கு முன்னாலே சொல்றாங்க. அப்படி துரத்தும் போது நான் ஒரு வாலிபனாக இருந்திருக்க வேண்டுமே, உங்களுக்கு சாதகமாக நானும் உங்களோடு நின்று போராடுவேனே, நானோ வயோதிகம் அடைந்து விட்டேனே, உங்களுடைய அந்த நிலை வரும்போது நான் உயிரோடு இருப்பேனா இருக்க மாட்டானா தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. ஆக ஏறக்குறைய அந்த விஷயத்தை கேட்டுட்டு ஈமான் என்ற லெவலுக்கு போனது யாரு? வரக்காதான். முதல் ஈமான்தாரி யாரு? வரக்கத்தி இப்னு நௌஃபல். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டாங்க, ரொம்ப ஏக்கத்தோடு கேட்டாங்க, இந்த மக்கள் என்னை இந்த ஊரை விட்டு விரட்டுவாங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஆமா, அதுவும் நடக்கும். இந்த மக்கள் இந்த ஊரை விட்டு உங்களை விரட்டுவார்கள், அந்த நிகழ்ச்சி நடக்கும் என்பதாக என்ன செய்தார்கள்? வரக்கத்தி இப்னு நௌஃபல் சொல்லி காட்டினார். கண்ணியமானவர்களே, இப்படி எல்லாம் சொல்லி கடைசியா அல்லாஹ் வேதங்களை இறக்க ஆரம்பிக்கிறான். கொஞ்ச நாள் ஆச்சு, இந்த வேதமே இறங்க ஆரம்பிக்கல. அதுக்கு அடுத்துதான் அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சான், இந்த இக்ராவுக்கு பின்னால முடங்கி போன நிலையிலே வெளியில தலை காட்ட முடியாம, தலை காட்டா காட்டவே இல்லாம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படியே முடங்கி கிடக்குறாங்க. சரியா சாப்பிடுறது இல்ல, சரியா குளிக்கிறது இல்ல, தன்னை சரியா ட்ரெஸ் பண்ணிக்கிறது இல்ல. இந்த நேரத்துல அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சான், யா ஐயுஹல் முஸம்மில் யா ஐயுஹல் முத்தத்திர், இந்த அத்தியாயங்களை இறக்குறான். முத்தத்திர்ல அல்லாஹ் சொல்றான், ஒரு தாவா அழைப்பு பணி, அடுத்தவர்களுக்கு நல்ல விஷயத்தை சொல்லக்கூடிய, இஸ்லாமிய மார்க்கத்தின் பக்கம் அழைப்பு கொடுக்கக்கூடிய மனிதர்கள் எப்படி இருக்கணும் தெரியுமா? அல்லாஹ் சொல்றான், யா ஐயுஹல் முத்தத்திர், போர்வையை போர்த்தி கொண்டிருப்பவரே, கும் எழுந்திருப்பீராக, ஃபஅந்திர், மக்களை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வீராக, வரப்பக்க ஃபக்கப்பிர், உம்முடைய இரட்சகனாகிய அல்லாஹ்வை நீங்கள் தக்பீர் சொல்லி துதிப்பீராக, வசியாபக்க ஃபத்தஹீர், உங்களுடைய ஆடையை சுத்தமாக்கிக் கொள்வீர்களாக, உங்களுடைய ஆடையை தூய்மையாக்கிக் கொள்வீராக, வசியாபக்க ஃபத்தஹீர் வர்ருஜுஸ ஃபஹ்ஜுர், உங்களுக்கு ஏற்பட்ட இந்த கவலைகள் கஷ்டங்களை எல்லாம், இந்த இடர்பாடுகளை எல்லாம் தூர எறிந்து விடுங்கள். வர்ருஜுஸ ஃபஹ்ஜுர் வலா தம்னுன் தஸ்தக்திர், வலா தம்னுன் தஸ்தக்திர், நீங்கள் செய்ய போகின்ற இந்த அரிய சேவையான இந்த அழைப்பு பணிக்கு உங்களுக்கு நிறைய செல்வம் கிடைக்கும் அப்படின்லாம் ஆதரவு வைக்காதீங்க, நிறைய மதிப்பு கிடைக்கும் அப்படின்லாம் ஆதரவு வைக்காதீங்க, இழப்புகள் ஏற்படும். மார்க்கத்தினுடைய சேவையை செஞ்சா மதிப்பு கிடைக்கிறதை விட இழப்பு என்பது அதிகமா இருக்கும். அதனால நம்ம என்னங்க என்ன செய்யக்கூடாது, முடங்கிடக்கூடாது. நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, நம்முடைய முயற்சிகளை கைவிட்டக்கூடாது. அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயம், வலா தம்னுன் தஸ்தக்திர் வலி ரப்பிக்க ஃபஸ்பிர், உங்களுடைய இரட்சகனுக்காக நீங்கள் சகிப்புத்தன்மையை மேற்கொள்வீராக.
பொறுமையை மேற்கொள்வீராக என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி வேதங்கள் வர ஆரம்பிச்சதுக்கு பின்னாலதான் என்னுடைய மகத்துவம் நபி அவர்களுக்கு புரியுது, நம்முடைய தம்முடைய அந்தஸ்தை நபி அவர்கள் விளங்குகிறார்கள். அதுக்கு பின்னால அல்லாஹ்வுடைய வஹியை எதிர்பார்க்க ஆரம்பிக்கிறான். அப்படி எதிர்பார்க்க ஆரம்பிக்கும் போதுதான் முதன் முதலாக அல்லாஹ் தஆலா கொஞ்ச நாள வஹியை நிறுத்தி வைக்கிறான். இதுக்கடையில அந்த மக்காவாசிகள்ல சில பேரு தன்னை பெரிய மேதாவிகள் என்று நினைத்து கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏற்பட்ட இந்த தங்கடத்தை, தங்கடம் நம்ம பொறுத்த வரைக்கும் தங்கடம் கிடையாது, அவர்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில ஒரு பெரிய முட்டுக்கட்டை ஏற்பட்டுருச்சு, ஏதோ ஒரு இயல்பு நிலையிலிருந்து அவர் அப்பாற்பட்டவராக ஏதோ மூளை குழம்பி போன மாதிரி மாறிட்டாரு அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்க சைத்தான் பிடிச்சிட்டான் செய் அப்படிங்கிற மாதிரிலாம் நினைக்கிறாங்க. இப்ப அதனால இப்படி பேசும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வேத வெளிப்பாடுகள் வர வர எடுத்து சொல்லக்கூடிய ஒரு லேசான ஒரு சேவையை ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு பின்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொஞ்சம் ரெஸ்ட் விடுறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேட ஆரம்பிச்சிடுறாங்க. ஆஹா, நமக்கு வஹி இறங்க இறங்கலையே, அல்லாஹ் நம்ம மேல எதுவும் கோவப்பட்டானோ, நம்மளை கைவிட்டுட்டானோ அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்படி நினைக்கும் போது அந்த மக்கள் யாரு, அபூலஹபுடைய மனைவி உம்மு ஜமீல் சொல்லுவாங்க பாருங்க, அல்லாஹ் தஆலா சபிக்கிறான் பாருங்க, அந்த பெண் வந்து நபி அவர்களிடத்துல வந்து, என்ன முகம்மது, என்ன உன்னை உன்னை நீ சார்ந்திருக்கக்கூடிய நவுது பில்லா, அவர் சொல்லக்கூடிய வார்த்தையை பாருங்க, அந்த ஷைத்தான், அல்லாஹ்வை ஷைத்தான் சொல்றான், நீங்க சார்ந்திருக்கக்கூடிய உன்னை வழி நடத்தக்கூடிய அந்த ஷைத்தான் உன்னை கண்டுக்கிறாம விட்டுட்டான் போல தெரியுது, ஒரு வாரமா ரெண்டு வாரமா உனக்கு வஹியே வரல போல தெரியுது, எதுவுமே நீ மக்கள்கிட்ட பேசுற மாதிரி தெரியலையே, திருமறை வசனம்னு சொல்லிட்டு எதையுமே நீ ஓதி காட்டுற மாதிரி தெரியலையே, உன்னுடைய அந்த அந்த நீ யாரை பின்பற்றுகிறாயோ அவன் உன்னை கைவிட்டுட்டானோ, உன்னை உன் மேல கோவப்பட்டுட்டானோ அப்படின்னு இலக்காரமா சிரிச்சுக்கிட்டே பேசுறான். நபி அவர்கள் அழுகுறாங்க அழுகுறாங்க. அப்பதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆயத் திறக்கிறான். வல்லுஹா, நடுப்பகல் நேரம், நபி அவர்கள் முடங்கி கிடக்கிறார்கள். அந்த நேரத்தில் அவர்களுடைய வருத்தம் அவர்களை அழுத்துகிறது. நபி அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா வல்லுஹா சூராவை இறக்கிறான். வல்லுஹா, நடுப்பகலின் மீது ஆணையாக, வல்லைலி இதா சஜா, இருள் கவிழ்ந்த அந்த இரவு நேரத்தின் மீது சத்தியமாக, மா வத்தஅக ரப்புக வமா கலா, உங்களுடைய இரட்சகன் உம்மை கைவிடவும் இல்லை, உங்கள் மீது கோபப்படவும் இல்லை, உங்களை கைவிடவும் இல்லை, உங்கள் மீது வெறுப்படையவும் இல்லை. மா வத்தஅக ரப்புக வமா கலா வலல் ஆஹிரத்து கைருல் லக மினல் ஊலா. நபியே, இந்த உலகத்துல ஆயிரம் பேர் ஆயிரம் மாதிரி சொல்லுவாங்க, ஆனா வலல் ஆஹிரத்து மறுமை நாள் இருக்குதே அதுதான் கைருல் லக மினல் ஊலா, இம்மையை விட உங்களுக்கு மிகச் சிறந்தது. இந்த உலகத்தை பத்தி நீங்க கவலையப்படாதீங்க, மறுமை உங்களுக்காக சிறந்தது. வலல் ஆஹிரத்து கைருல் லக மினல் ஊலா வல சௌஃப யுதீக ரப்புக ஃபத்தர்லா, இன்னும் உங்களுடைய இரட்சகன் உங்களுக்கு தந்து கொண்டே இருப்பான். எதை? இந்த ஞானங்களை தந்துகிட்டே இருப்பான், இந்த மார்க்கத்தினுடைய அருள் வளங்களை உங்களுக்கு தந்து கொண்டே இருப்பான். ஃபத்தர்லா, உங்களை பொருந்திக் கொள்வான், நீங்கள் அதை பொருந்திக் கொள்வீர்கள்.
வவஜதக லால்லன் ஃபஹதா வவஜதக ஆயிலன் ஃபஅக்னா ஃபஅம்மல் யதீம ஃபலா தக்ஹர் வஅம்ம ஸாயில ஃபலா தன்ஹர். அல்லாஹ் சொல்கிறான், வழி வாழ்க்கைக்கு வழி தெரியாமல் திக்கி திடுக்கிட்டு நின்ற அந்த நேரத்தில் அல்லாஹ் உங்களுக்கு சரியான வாழ்க்கைக்குரிய வழியை காட்டினான். ஹதீஜா அம்மையாருடைய வாழ் அந்த அவர்களுடைய வாழ்க்கையின் மூலம் அவர்களுக்கு வழிகாட்டினது, அவர்களுக்கு ஒரு நல்ல நிலையை உருவாக்கினது. வவஜதக லால்லன் ஃபஹதா வவஜதக ஆயிலன் ஃபஅக்னா. நீங்கள் வறியவராக இருந்தீர்கள், உங்களை வசதி உடையவராக அல்லாஹ் மாற்றினான். அல்லாஹ் செல்வந்தராக உங்களை மாற்றினான். அம்மல் யதீம ஃபலா தக்ஹர். எனவே நீங்க என்ன செய்யாதீங்க, யாராவது அனாதைகள் வந்தால் அவர்களை விரட்டாதீர்கள், அவர்களை விரட்டாதீர்கள். அம்மல் யதீம ஃபலா தக்ஹர், வெறுக்காதீர்கள். அம்ம சாயில ஃபலா தன்ஹர், உங்களிடத்திலே உதவி தேடி வரக்கூடியவர்களிடத்தில் நீங்கள் விரட்டாதீர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி இந்த வல்லுஹா சூராவை ஓதி காட்டுறான். அப்பதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஆயத்தை இறங்கு, இந்த அத்தியாயம் இறங்கின உடனே தக்பீர் சொல்றாங்க, தக்பீர் சொல்றாங்க. அதனுடைய அடையாளமா தான் நம்ம என்ன செய்யறோம், குர்ஆனை முடிக்கிற நேரத்துல வல்லுஹா சூரா ஓதி முடிச்ச உடனே என்ன செய்யறோம், அல்லாஹ் அக்பர் வலில்லாஹில் ஹம்த் தக்பீர் சொல்றோம் பாருங்க. அதுக்காக வேண்டிதான். கண்ணியமானவர்களே, அடுத்த அத்தியாயம் சூரத்துல் இன்ஷிரா என்று சொல்லப்படக்கூடிய அலம் நஷ்ரா சூரா. அலம் நஷ்ரா சூராவின் மூலமாகவும் அல்லாஹ் என்ன சொல்கிறான் என்று சொன்னால், அலம் நஷ்ரஹ் லக்க சத்ரக். இந்த அத்தியாயம் நமக்கு நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமான பாடத்தை சொல்லக்கூடியது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட ஒரு பெரிய கஷ்டத்தை அனுபவித்தவர் இந்த உலகத்துல யாருமே கிடையாது. ஆனா அல்லாஹ் தஆலா ஆறுதல் சொல்லும்போது என்ன சொல்றான் தெரியுமா? அலம் நஷ்ரஹ் லக்க சத்ரக், உங்களுடைய இதயத்தை அல்லாஹ் விசாலமாக்கவில்லையா? அலம் நஷ்ரஹ் லக்க சத்ரக் வவல்லஅனா அன்க விஸ்ரக் அல்லதி அன்கத லஹ்ரக். உங்களுடைய முதுகை உடைத்துக் கொண்டிருந்த அந்த பாரங்களை அல்லாஹ் கீழே இறக்கி வைக்கவில்லையா? வவல்லஅனா அன்க விஸ்ரக் அல்லதி அன்கத லஹ்ரக் வரஃபஅனா லக்க திக்ரக். உங்களுடைய கீர்த்தியை நாம் உயர்த்தினோம். என்னதான் உலகத்துல நீங்க கஷ்டப்பட்டாலும் உங்களுடைய மதிப்பு மரியாதையை உயர்ந்ததாக ஆக்கினோம். வரஃபஅனா லக்க திக்ரக் ஃபஇன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா. இதுதான் ஒரு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மூமின்களுக்கு உள்ள பாடம். அல்லாஹ் திருப்பி ரெண்டு தடவை சொல்றான். ஃபஇன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா, இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா. சிரமங்களோடு, அதாவது இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா, சிரமங்களோடு மகிழ்ச்சி இருக்கிறது, சிரமங்களோடு மகிழ்ச்சி இருக்கிறது, லேசும் இருக்கிறது, கஷ்டத்தோடு லேசு இருக்கிறது, கஷ்டத்தோடு லேசு இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்றான். ஃபஇன்னமல் உஸ்ரி யுஸ்ரா, இன்னமல் உஸ்ரி யுஸ்ரா ஃபைதா ஃபரகுத ஃபன்சப். உங்களுடைய தீனுடைய சேவையை முடிச்சுக்கிட்டு ஓய்வு பெறக்கூடிய நேரம் வந்துருச்சுன்னு சொன்னா அல்லாஹ்வின் பக்கமாக நீங்கள் அதிகமா என்ன செய்யுங்க, அவனிடத்திலே முடுக ஆரம்பித்து விடுங்கள், அவனுடைய அருளை கேட்க ஆரம்பித்து விடுங்கள். ஃபன்சப் வைலா ரப்பிக ஃபர்கப், உங்களுடைய இரட்சகனின் பக்கம் இபாதத்தால் நெருங்க ஆரம்பியுங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். கண்ணியமானவர்களே, இந்த அத்தியாயத்தை அல்லாஹ் நமக்கு ஒரு ஆறுதல் மொழியாக நபியவர்களுக்கு சொன்னது மட்டுமல்ல, நம்முடைய மனக்கவலைகள் அதிகமாக கூடிய மனிதர்கள் அலம் நஷ்ரஹ் சூராவை அதிகமாக ஓதினால் மன ஆறுதலும் மன நிம்மதியும் மன சந்தோஷமும் கிடைக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவிடத்திலே மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துஆ, ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அவர்கள் என்ன கேட்கிறார்கள்? ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி, என்னுடைய உள்ளத்தை விசாலம் விரிவாக்குவாயா, ஈமான ஏற்றுக்கொண்டு அந்த எல்லா மார்க்க சட்டங்களையும் கிரகிக்கக்கூடிய வகையிலே என்னுடைய உள்ளத்தை விசாலமாக்குவாயா என்று நபி அவர்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்கிறார்கள். ஆனா நம்ம நபி இடத்துல அல்லாஹ் சொல்கிறான், உங்களுடைய உள்ளத்தை நம்ம விரிவாக்கினோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஹீரா குகையில அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த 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 வஹியினுடைய துவக்கம் பேரதிர்ச்சியாக இருந்தது. ஆனால் அதுக்கு பின்னால ஏற்பட்ட இன்பம் எப்படி மகத்தானது. வல்லுஹா வரலையே அப்படின்னு எதிர்பார்த்தாங்கல்ல, வஹி வரலையே என்று எதிர்பார்த்தார்கள் இல்லையா, அந்த வஹி வந்தது, மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் தந்தது. இதுதான் ஒவ்வொரு மனிதனுடைய நிலைமை. ஆரம்பத்துல கஷ்டமா இருக்கும், தீனுடைய சேவையை செய்யறது கஷ்டமா இருக்கும். ஆனால் செய்ய செய்ய பழக பழக என்ன ஆயிரும் சொன்னா அல்லாஹ் நமக்கு உதவியாளனாக மாறிடுவான். நம்முடைய கஷ்டங்கள் குறைஞ்சிரும். நம்ம அல்லாஹு தாலாவிடத்திலே சிரமங்களுக்கு பகரமாக இன்பங்கள் கிடைக்க ஆரம்பிச்சிரும். எந்த நிலையிலும் அல்லாஹுடைய இபாதத்தை விட்டும் நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, பின்வாங்கிடக்கூடாது என்பதை அல்லாஹு தாலா நமக்கு சொல்லித் தருகிறான். இதுல இன்னொரு முக்கியமான பாடம், இந்த நேரத்துக்கு தோதுவான பாடம், எல்லா நிலைகளிலுமே கடைசி முடிவை சந்தோஷமா, அதாவது இபாதத்தாக ஆக்கிக்கிறோம். இது இஸ்லாத்தினுடைய ஒரு அருமையான ஒரு மூல மந்திரம். நபி அவர்களுடைய வாழ்க்கையை முடிச்சுக்கிட்டு இந்த உலகத்தை விட்டு பிரிய போற நேரத்துல அல்லாஹ் தஆலா இதாஜா சூரா வச்சு இறக்குறான். அல்லாஹ் என்ன சொல்றான்? இதாஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ், அல்லாஹ்வுடைய வெற்றியும் உதவியும் வந்துவிட்டால், மக்கள் எல்லாம் சாறை சாறையாக அலை அலையாக இஸ்லாமிய மார்க்கத்திலே நுழைந்து விட்டால் நீங்கள் என்ன செய்யுங்கள்? நீங்கள் அல்லாஹ்வை துதியுங்கள். ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர், அந்த அல்லாஹ்வை நீங்கள் சுப்ஹானல்லாஹ் சொல்லி துதிப்பீராக, இன்னும் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுவீராக. இன்னஹு கான தவ்வாபா என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் உங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுறான். அப்படின்னா உங்க வேலை எதற்காக வேண்டி இந்த உலகத்திற்கு நபியாக அனுப்பப்பட்டீர்களோ அது முடிஞ்சு நீங்க பயணமாகிய இடத்துல வரக்கூடிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லும் போது அல்லாஹ் சொல்றான், நீங்க அல்லாஹ் அதிகமா தஸ்பீஹ் செய்யுங்க, திக்ர் செய்யுங்க, இஸ்திக்பார் செய்யுங்க. அதே மாதிரிதான் ரமலான் நம்ம இடத்துல வந்திருக்கு. அந்த அதே போலதான் ரமலான் நம்மிடத்திலே வந்திருக்கிறது. ரமலான் முடியக்கூடிய நிலை இந்த நேரத்துல பொதுவாவே எப்படின்னு சொன்னா, ஒரு நேரம் இருந்துச்சு, அதாவது தராவி ஆரம்பம், மாசம் ஆரம்பிக்கும் போது அப்படியே நிரம்பி வழியும், அப்படியே ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு இப்படி கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் இருபத்தி ஒண்ணுல குப்புன்னு ஒரு கூட்டம் வரும்.
அப்படி வந்து அப்படியே என்ன செய்யும், கொஞ்சம் கொஞ்சமா ஏறும். கடைசியில பெரிய கூட்டமா அதுதான் அது முத்தாய்ப்பாக என்ன செய்யும், ஈதுல வந்து எல்லா கூட்டமும் வந்து ஒன்னா சேர்ந்துடும். இன்னைக்கு அதுவும் இல்லாம போச்சு. கியாமுல்லைன்னு சொல்லிட்டு ஒண்ணு வச்சிடுறோமா, அந்த கியாமுல்லையிலே தராவி மாதிரி நினைச்சுக்கிட்டு இந்த தராவியில கூட்டமே இல்லாம போயிடுது. இந்த பிந்தின பத்துல கூட தராவியில கூட்டம் இல்லாம போயிடுது. அருமையான பெருமக்களே, தராவீகின் முக்கியத்துவம் கொஞ்சம் கொஞ்சமாக இழக்கப்பட்டு கொண்டிருப்பது மிகப்பெரிய வருத்தம், மிகப்பெரிய வருத்தம். இது நல்ல விஷயத்தை சொல்லுவத மாதிரி சொல்லி ஒரு நல்ல விஷயத்தினுடைய ஆர்வத்தை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்துருச்சு. இது வருத்தப்படக்கூடிய விஷயம். அதனால இங்க நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, கியாமுல்லைல பத்தி பிரச்சனை இல்லை. ஆனா நம்ம இங்க சொல்லக்கூடிய விஷயம், கியாமுல்லைல் தான் நம்ம தொழுகிறோமே, தராவி தேவையில்லைன்னு மட்டும் என்ன செஞ்சிடாதீங்க, நினைக்காதீங்க. கியாமுல்லைல் வேறு, தராவி என்பது வேறு. தராவி என்பது ரமலானுக்காக ஸ்பெஷலா நபி அவர்கள் வணங்கி காட்டிய வணக்க வழிமுறை. கியாமுல்லைல் நபி அவர்கள் எப்போதுமே தொழுத தஹஜ்ஜத் தொழுகை. அதனால இது தொழுகிறோங்கிறதுக்காக வேண்டி இந்த தராவிகை விடக்கூடிய நிலைமைக்கு வந்துடாதீங்க. கடைசியா இந்த கடைசி பத்துல இருபத்தி ஏழாவது இரவுல இருக்கிறோம். இன்னும் ஒரு ரெண்டு நாள் அல்லது மூணு நாள் தான் கடைசி நாள் இருக்குது. இந்த நேரத்தில் அல்லாஹ் நமக்கு நபி அவர்களுக்கு சொல்ற மாதிரி ஒவ்வொரு அமலின் கடைசியிலும் அல்லாஹை அதிகம் நெருங்க ஆரம்பிக்கணும், அதிகமா திக்ரு செய்ய ஆரம்பிக்கணும், அதிகமா குர்ஆன் ஓத ஆரம்பிக்கணும், அதிகமா நஃபில் தொழுகைகளை தொழுக ஆரம்பிக்கணும். அல்லாஹ்விடத்திலே, யா அல்லாஹ், இத்தனை நாளா நான் அமல் செஞ்சேன், இதுல ஏதாவது குறைபாடுகள் ஏற்பட்டா என்னை மன்னிச்சிரு அல்லாஹ் என்று சொல்லி அவனிடத்திலே கெஞ்சி நம்முடைய கபூலியத்துக்காக, நம்முடைய அமல்களின் கபூலியத்துக்காக அல்லாஹ்விடத்திலே கெஞ்சி கேட்க வேண்டும். அல்லாஹ் நம்ம அனைவருடைய இந்த ரமலானை, ரமலானுடைய அமல்களை அல்லாஹ் கபூல் செய்வானாக. வரக்கூடிய காலங்களில் ஆரோக்கியத்துடன் கூடிய நீண்ட ஆயுளை நம் அனைவருக்கும் தந்து பல ரமலானை பெறக்கூடிய, பல லைலத்துல் கத்ர் இரவுகளை நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. வஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.